அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருள். அதாவது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் இனி வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் ஒரு சில ராசிக்காரர்கள் ரொம்பவே ராஜ யோகத்தை பெற போகிறாங்க அப்படின்னும், ஒரு சிலர் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் ஒரு சில கருத்துக்கள் சொல்லப்பட்டு வருது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய மாற்றங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனாலும் யார் முதல்ல நல்ல ஒரு இடத்த வந்து அடைய போகிறாங்க, யாருக்கு சற்றே பின்வாங்கக்கூடிய நிலை இருக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் உங்களுக்கும் ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகள் இருக்குது, எதிர்மறையான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகவும் நன்மையான பலன்களை பெற முடியும். சரி, காலபுருஷ தத்துவத்தின்படி சூரியன் குரு கூட்டணி லாபஸ்தானத்தில் 11வது வீட்டில் திகழ்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் சொல்கிறாங்க. அந்த வகையில் முதலாவதாக நாம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நவ கிரகங்களுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கு. வேலையில நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களுடைய ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு மேலோங்கும். பணவரவு அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். பொருளாதாரம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் வந்து திக்கு முக்காட வைக்கும். நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பங்கு சந்தை முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும். கலைத்துறையினருக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மனம் மகிழும் சம்பவங்கள் நடைபெறும். கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கக்கூடியதாக இருக்கும். உறவினர்கள் வருகையால் சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்த கடன் வசூலாகும். நீண்ட நாட்கள் வராது என்று நினைத்த பணம் வசூலாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த குழப்பங்கள் நீங்கி வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவு எடுப்பீங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்க, உயர் பதவியில இருக்கிறவங்க கவனமாக பேசுவது நல்லது. நீண்ட நாட்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் பிள்ளைகளால் நல்ல செய்திகள் வர்றதுக்கான வேலையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பணி சுமை குறையும். பெண்கள் நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரியம் நிறைவேறும். சாதுரியமான பேச்சால காரியத்தை சாதிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் தொழில்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கைக்கூடி வரும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்க நல்ல நேரம் கைக்கூடி வந்திருக்கு.
மாணவர்களுக்கு சாதகமான நேரம், படிப்பில் ஆர்வம் இவை எல்லாமே அதிகரிக்கும். தேர்வில் திறமை பளிச்சிடக்கூடிய நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மிதுனம் ராசி. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மாசி மாதம் அப்படின்னு பார்த்தா அது உங்களுக்கு உச்சமான மாதமாக சொல்லப்படுது. ரொம்பவே நல்லதாக இருக்குது. புகழ், செல்வம் இவை எல்லாமே அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கூட நீங்கும். நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சுபகாரியங்கள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு நீங்கும். குடும்பத்தினருடன் சந்தோஷமாக நேரம் செலவழிப்பீங்க. சக பணியாளர்களுடன் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பேச்சில் கனிவு அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். பங்கு சந்தை முதலீடுகள் இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் தேடி வரும். இதே போல் அடுத்ததாக உங்களுக்கு சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதால் அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது. நீண்ட நாட்களாக இருந்த நோய்கள் உங்களுக்கு விட்டு விலகி போகக்கூடியதாகவும் நீங்கள் அதிகமான அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு கடன் பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்த்த பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும். பயணங்களால் நன்மைகள் அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். குடும்பத்தினருக்கும் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நீங்கும். தொழில் வியாபாரம் விஷயமாக வெளியூர் செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல சாமர்த்தியமாக பேசி காரியம் சாதிக்கக்கூடியதாக அமையுது. குடும்பத்தில் சுப விரய செலவுகள் உண்டாகலாம். நீண்ட கால நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தினரிடையே செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னு செல்வாக்கும் சொல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கும். பணி சுமை நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் அமைய போகுது. ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு மன மாற்றம் தேவைப்படுது. மதிப்பெண்கள் நீங்கள் அதிகமாக பெறுவீங்க. குறிப்பிட்டு நீங்கள் சிவன்மலை ஆண்டவரை வழிபட்டுட்டு வாங்க. இதோடு பைரவரை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னாலும் அது நல்ல ஒரு வழிபாட்டு முறையாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்க போகுது. குறிப்பாக வேலை, கல்வி தொடர்பான வெளியூர் முன்னேற்றம், வெளிநாடு செல்ல முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். நிதி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். துறை சார்ந்த முறைகளில் நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றியும் காண்பீங்க. உங்களுடைய திறமை மீது நம்பிக்கை அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் தங்களுடைய திறமையால் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பாங்க. பணியிடத்தில் பாராட்ட பெறுவீங்க. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பெருகும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம்.
சிம்மராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்கு அதிபதியானவர் சூரிய பகவான். இவர் சப்தஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் இனி வரக்கூடிய நாட்களில் நிறைய நல்ல பலன்களையும் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். குடும்பத்தில் உறவுகள் கண்டிப்பாக மேம்படும், மகிழ்ச்சி பெருகும். திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. புதிய உறவுகள், நண்பர்கள் கிடைப்பாங்கன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பங்கு சந்தைகளில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய முதலீடுகள் மூலமாக பண லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. உங்களுடைய மனதில் நேர்மறையான எண்ணங்கள் உண்டாகலாம். செய்யக்கூடிய செயலில் பொறுமையும் நிதானமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்க போகுதுங்க. உறவுகள் கண்டிப்பாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு நீங்கள் கன்னி ராசிக்காரர்கள் என்றால் கன்னி ராசி என்று பதிவிட்டுட்டு வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டாவதற்கான சூழல் ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். நிதி சார்ந்த விஷயங்களில் புதிய வாய்ப்புகளும் நன்மைகளும் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய மாற்றங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் நடக்க போகிறது அப்படின்னே சொல்கிறாங்க. சரி, முதலாவது ராசியான மேசராசிக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு. இதனால் உங்களுக்கு முன்னேற்றகரமான காலமாக இருக்க போகுது. நிதி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை காண்பீங்க. சமுதாயத்தில் புதிய உறவுகள், நண்பர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மாசி மாதத்தில் உங்களுடைய வேலை, தொழில் சார்ந்த புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு நல்லது. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்கள், சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகளுடைய ஆதரவை பெறுவீங்க. வியாபாரிகளுக்கு கூட்டாளிகளினுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பண ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களுடைய ராஜா சூரிய பகவான். கும்பராசிக்கு பயிற்சியாகக்கூடிய சூரிய பகவான் அந்தந்த ராசியில் பகைஸ்தானத்தில் அமர்ந்திருப்பார். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு சில மாற்றங்களை பெறக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளால் இது போன்ற மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளால் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.